அன்பாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி யோவான் பத்தாம் அதிகாரத்துல ஒன்னிலிருந்து பதினோரு வசனங்கள் முடிய நாம் வாசித்து அதுல உள்ள சத்தியத்தை, அதுல உள்ள ஆழமான இந்த ஜெப குறிப்புகளை நாம் எடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பாலே அந்த மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். இப்ப ஆண்டவர் வந்து ஒரு திருடனை பத்தி கொள்ளைக்காரனை பத்தி இங்க சொல்றார். வாசல் வழியா உட்பிரவேசிக்கிறவன் உண்மையானவன், கொல்லை பக்கமா வரவன் தான் திருடன் அப்படின்றார். அவன் திருடுறதுக்கும் கொல்றதுக்கும் தான் அவன் வரான், வேற ஒண்ணுத்துக்கும் வரான். அடுத்தது என்ன சொல்றாரு, நானும் மெய்யான மேய்ப்பன் அப்படின்னு சொல்றார். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்னு சொல்றார். அதுல இருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நானே அந்நியனுடைய சத்தத்துக்கு அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடி போகும் என்றார். அன்பாலே இன்னைக்கு அந்நியருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா, ஆண்டுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? இன்னைக்கு உண்மையான ஆடுகள் என்ன செய்யுதுன்னா, செம்மறி ஆடுகள் ரெண்டு ஆடு இருக்குது, வெள்ளாடு ஒண்ணு இருக்குது, செம்மறி ஆடு ஒண்ணு இருக்குது. அந்த செம்மறி ஆட்டினுடைய குணம் என்ன அப்படின்னாக்கா, மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு மட்டும்தான் அது கீழ்ப்படியும், வேற ஒருத்தவங்க சத்தத்துக்கு அது கீழ்ப்படியாது, அது தெரியாது. வேற ஒருத்தர் சத்தத்தை அது அறியாததுனால அது கீழ்ப்படியாம இருக்கும். தப்பு அது மேல இல்லை. ஆனா இந்த வெள்ளாடு இருக்குது பாரு, அது மேய்ப்பன் சத்தத்துக்கு கூட கீழ்ப்படியாது. அது முந்திரி கொட்டை மாதிரி எங்கேயாவது ஓடி போய் பசுமையா இருந்தா மேய ஆரம்பிக்கும். நீ நானும் எந்த ஆடு போல இருக்க போறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற உம் மெய்யான செம்மறி ஆட்டு கூட்டத்தை போல நாம் இருக்கணும். அதான் நான் கத்துக்கிட்ட சத்தியம். பாருங்க, ஏழாவது வசனத்தை பாத்தீங்கன்னா தெரியும். இயேசு மறுபடியும் அவளை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுவேன். என் முன்னே வந்தவர்கள் எல்லாம் கள்ளரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான் என்று வேறொன்றுக்கும் வரான். நானே அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அன்பாலே இன்னைக்கு உண்மையிலே ஆண்டவர் நானே வாசல், என் உன் என் வழியாய் ஒருவன் உள்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்றார். நாம் மேய்ச்சலை கண்டடையத்தக்கதான ஆடுகளாக மாற வேண்டும் என்று நாம ஜெபிக்கணும். அன்பாலே, இன்னைக்கு நம்ம மேய்ச்சலை கண்டடையாத கிறிஸ்தவலா இருக்கிறோமா, மேய்ச்சலை கண்டடைந்த கிறிஸ்தவலா இருக்கிறோமா? மேய்ச்சலை கண்டடைகிற கிறிஸ்தவனா மாறணும்னா அவர் வழியா நம்ம போகணும். அதான் துரு சேனல் அவர் தான், வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் சொல்றாரு, எனக்கு முன்ன வந்தவங்க எல்லாம் கொள்ளைக்காரன் தான். அதுலயே நீ புரிஞ்சுக்கணும். ஏன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நான் மோசேயின் சீசனா இயேசுவின் சீசனா? மோசைய கொள்ளைக்காரன்லாம் சொல்லல அவரு. எனக்கு முன் வந்தவங்க எல்லாம் கொள்ளைக்காரர்கள்னாக்கா அவங்களால ஒண்ணும் சரியா மேய்க்க முடியல. ஏன்னா மக்கள் கீழ்ப்படியாம போறாங்க. அதனால அவங்க நல்ல தலைவனே இல்லைன்ட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம பாக்குறோம்ல, நேற்று நைட்டு கூட பார்த்தோம், எம்ஜிஆருக்கும் ரசிகர் கூட்டம் இருந்தது. எம்ஜிஆரும் கட்சி ஆரம்பிச்சு தலைவனா மாறினார். அந்த அந்த ரசிகர் கூட்டம் எல்லாம் என்ன செஞ்சது? கீழ்ப்படிந்தது. அவர் ஒண்ணு சொல்றாருன்னா கீச்ச கோட்டை தாண்டல. ஆனா இன்றைக்கு இருக்கிற நடிகர்களுடைய ரசிகர் கூட்டம் இன்னைக்கு தலைவனா மாறியும் நீ என்ன சொல்ற நான் என்ன செய்யறேன்றதுதான் கேட்கறாங்க. அந்த மாதிரி கீழ்ப்படியாம போனதுனால்தான் இந்த நாற்பத்தி ஒரு இழப்பு, உயிரிழப்பு. அன்பால் இந்த கீழ்ப்படிதல் இன்னைக்கு இக்காலத்து இளைஞர்கிட்ட இல்லவே இல்லை. இன்னைக்கு எதை சொன்னாலும் இல்லை, சபையில கிடையாது, குடும்பத்துல கிடையாது, தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படிகிறது கிடையாது. நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறது, என் மனசுல என்ன ரைட்டா படுதோ அதுதான். ஓ, நீ தலைவனாரு எவனாரு. அவன் சொல்றதுக்கு ஒரு உண்மையிலே சொல்றான், அந்த தலைவன் சொல்றதுக்கு ஒருத்தனும் ஒரு பைசாவுக்கு மதிக்கலைங்க. உண்மையிலே அவன் மதிச்சிருந்தான்னாக்கா இந்த நெரிசலும் வந்திருக்காது, இந்த காரியமும் வந்திருக்காது. அன்பாலே தலைவனை சட்டம் பண்ணல, அவ்வளவுதான். எல்லாம் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு டென்ட்ல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இளைஞர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி போயிருக்குன்னா மனம் போன போக்குல போகுது. இன்னைக்கு அப்படிலாம் நீ போனாக்கா மேய்ச்சலை கண்டடைய முடியாது, நீ செழிப்பாக முடியாது. அன்பாலே அதுதான் சொல்றார், நீ மேய்ச்சலை கண்டடையணும்னா நானும் நீனும் இன்னைக்கு வருங்கால ஜெனரேஷனா இருந்தாலும் சரி, இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, கேட்க போகிற யாரா இருந்தாலும் சரி, நாம இயேசு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த ஒரு ஆடுகளா இருக்கணும். அவரு அதான் சொல்றாரு, என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், காப்பாற்றப்படுவான், விடுது விடுவிக்கப்படுவான். என் வழியாய் உட்பிரவேசித்தால் அப்படின்றார். அப்படின்னா என்ன? துரு சேனல் இயேசுவை மூலமாக, இயேசு சொன்ன சத்தியத்தின் மூலமாக, இன்னைக்கு இயேசு சொன்ன வழிகாட்டுதலின் மூலமாக நீ நானும் போனோம்னா நிச்சயமா நாம விடுவிக்கப்படுவோங்க. பிசாசு நம்மள ஒண்ணும் கைப்பட முடியாது. இயேசு சொன்ன வழியை விட்டுட்டு உன் சொந்த வழியிலையோ அல்லது சபை சொன்ன வழியிலையோ அல்லது யாரோ ஒரு மனுஷன் சொன்ன வழியிலையோ நீ போனனாக்கா உன் நிலைமை என்னன்றது எனக்கு தெரியாது. அவரு அது காலம்தான் பதில் சொல்லும்.
அன்பாலே இன்னைக்கு நாம எந்த வழியை ஃபாலோ பண்றோம்? நான் திரும்ப திரும்ப நான் கத்தி கத்தி சொல்றேன்னா என்ன ரீசன்னா, நம்ம மண்டையில உரைக்கணும்னு தான் சொல்றேன். நீ சிந்திக்கணும், சுயமா சிந்திக்கணும்னு சொல்றேன். இன்னைக்கு சுயமா சிந்திக்காம யாரோ ஒருத்தவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு உக்காந்து கிடக்குறோம். அதனால்தான் இந்த உயிரிழப்பு. உண்மையிலே அவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுன்னு உட்காந்துக்கிறோம். அவன் ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறாங்களா அந்த தலைவர்கள்? இன்னைக்கு சினிமா ஆஹ் மோகத்துல நீ போனாலோ அல்லது அரசியல் மோகத்துல போனாலோ அழிவுதான் நமக்கு, ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. மேட்ச்ல கண்டடைய முடியாது. ஒரு பெனிஃபிட் அவங்க நம்மளை வச்சு முன்னேறிடுவாங்க. இன்னைக்கு அதே தான் இன்னைக்கு ஆன்மீகத்திலையும் நான் சொல்றேன். ஆன்மீகத்துல ஒரு மனுஷனை பின்பற்றி போகாது, ஒரு மனுஷனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாது. அது எந்த மனுஷனா இருந்தாலும் சரிதான், அவன் மனிதன், அவ்வளவுதான். இயேசு என்ன வழி காமிச்சாரோ அந்த வழியில போ. சபை அவசியம், கூடுதல் அவசியம். சபையில ஒரு மேய்ப்பனுக்கு கீழே நம்ம கீழ்ப்படிதல் அவசியம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா சபையில இருக்கிற மேய்ப்பன் சொல்றதா சத்தியம்னு சொல்லிட்டு நீ வக்காலத்து வாங்காத. அதுல கண் சொருகி போன கூட மாதிரி போயிடாத. அம்மா இல்ல, இன்னைக்கு நான் சொல்வது ஆண்டவர் சொல்றாரு, நானே வாசல், என் வழியாய் உட்பிரவேசிக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். திருடன் திருடவும் கொல்லவும் வருகிறான், வேற ஒன்றுக்கு வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கும் பரிபூர்ண படம் பரிபூர்ண படமும் வந்தேன். அவர் வந்த நோக்கம் ஒன்னு எண்ணி பரிபூர்ணவராய் மாற்றுறதுக்கு தான். இன்னைக்கு காலையில ஒரு அஹ் குழுவுக்கு வார்த்தை கொடுக்கும் பொழுது லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாங்கள் தியானித்தோம். நான் பரிசுத்த ஆவியானவர், என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் நீங்கள் உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலனாய் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்திலே தங்கிரும். உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலன், அது என்னங்க? உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலன் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். இன்னைக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லிக்கொண்டு வஞ்சிக்கப்படுகிறார்கள் அநேக கிறிஸ்தவர்கள். அதுலயும் ஆவிக்குரிய சபையில இருக்கிற பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள், இன்னைக்கு நான் ஒன்னே ஒண்ணு ஓப்பனா சொல்றேன், பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஆவியில நிறங்குறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க, கரங்களை தட்டுறாங்க, உருள்றாங்க, பெரல்றாங்க, கத்துறாங்க, என்னென்னவோ செய்யறாங்க. ஆனா திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவங்களுடைய வாய் எப்படி இருக்கிறது? வாயாடுகளா இருக்கிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கிறாங்க, பொய் சொல்றவர்களா இருக்கிறாங்க. அதே வாயாலதான் ஞாயிற்றுக்கிழமை அந்நிய பாஷை பேசி நிரம்பி ஜெபிச்சாங்க. அப்ப இது என்ன காரியம்? இந்த மாய்மாலம் என்ன? இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்றார். அப்ப பரிசுத்த ஆவியினால நிரம்பி நீ அந்நிய பாஷை பேசணும்னா உன் வாயில கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு வருமா?
நீ அந்நிய பாஷை பேசினா, ஆவியில நிறைஞ்சு நீ அந்நிய பாஷை பேசினா பொய் சொல்றதுக்கு வருமா? கொஞ்சம் சொல்லுங்க, சிந்தித்து பாருங்க. அப்ப ஒரிஜினல் ஆவியானவரால நிரப்பப்படுகிறோமா, இல்ல டூப்ளிகேட் ஆவியானவரால் நிரப்பப்படுகிறோமா? இதுல சந்தேகம் வருதா இல்லையா? என்ன கேக்குறாங்க சபையில வந்து கேக்குறாங்க, என்னங்க இவங்க வந்து சபையில வந்து அந்நிய பாஷை பேசுறாங்க, அப்படியே பக்திமான் மாதிரி பெருசா அன்னைக்கு ஜெபம் பண்ணாங்க, கையில தட்டி ஷவுட்டா அந்நிய பாஷை பேசுனாங்க, திங்கக்கிழமை ஆச்சுன்னா கெட்ட வார்த்தை பேசுறாங்க, இது என்ன ஆவியில நிறைஞ்சு பேசுனாங்கன்னு என்ன கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஒவ்வொரு சபையிலும் அப்படிதான், திரு சபையிலும். இது என் சபையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு சபையிலும். அன்பா இல்ல? அப்ப நம்மள நாமளே ஏமாத்திக்கிறோம். வேண்டாம், அப்படிப்பட்ட அந்த போலியான அந்நிய பாஷை வேண்டாம். போலியான பரிசுத்த ஆவினால நிரப்புற மாதிரி நீ நடிக்காத. உண்மையிலே அந்நிய பாஷை, அந்நிய பரிசுத்த ஆவியில நிரம்பினா சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்ப. அதனால்தான் இங்க வேதம் சொல்கிறது, அழகா சொல்றது. நானு அதை வந்து அடிக்கடி நான் தியானிப்பேன். ஆறாம் அதிகாரத்துல அறுபத்தி மூன்றாவது வசனத்தை படிங்க. ஆவியோ உயிர்ப்பிக்கிறது, மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. வசனம் தான் ஜீவனாயும் ஆவியா இருக்கின்றார். வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? வசனத்தின்படி வாழ்கிறோமா? உண்மையிலே அந்த பரிசுத்த ஆவியான உண்மையிலே உனக்குள்ள இறங்கி நீ அந்நிய பாஷை பேசினா வசனத்தின்படி வாழ்கிற ஒரு கிறிஸ்தவனா இருக்கணும். நற்குணசாலியா மாறணும். பெரோயா பட்டணத்து மக்களை போல மாறணும். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? துர்சு துர்க்குணசாலியா இருக்கிறோம். இவங்கெல்லாம் கிறிஸ்தவனான்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவன் காரி துப்புற மாதிரி இருக்கிறோம். அன்பா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் பக்கத்துல இருக்கிறவன் இயேசுவே அறியாதவன், பைபிளே அறியாதவன் காரி துப்புற மாதிரி நடக்கிறியா கிறிஸ்தவனே, கிறிஸ்தவனே? அவன் போற்றக்கூடிய அளவுக்கு ஐயோ இவங்கதான் கிறிஸ்தவர்கள், இவங்கள மாதிரி ஒரு குணாதிசயம் நமக்கு வரலையேன்னு அவன் வெக்கப்படுற மாதிரி நடக்கிறோம். ஏன்? இந்த போலியான காரியங்களை நாம நம்புவதனால்தான். இன்னைக்கு மனுஷன் நம்பி ஓடுறதுனாலதான். இன்னைக்கு மனுஷனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறதுனால்தான். சத்தியத்தை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடு. அதனாலதான் சொல்றேன், வேறு ஒண்ணுத்துக்கும் வரானே, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அன்பானே, இன்னைக்கு ஆண்டுடைய வார்த்தை நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அறியறியோ, அந்த வார்த்தைக்கு நீ எந்த அளவுக்கு செவி கொடுக்கிறியோ, அந்த வார்த்தையின்படி நீ வாழ கற்றுக்கொள்கிறியோ, அந்த அளவுக்கு நீ பரிபூர்ணம் அடைவ, நீனு முழுமையா மேய்ச்சலை கண்டடைவ. இந்த வார்த்தைக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காம நீ எது எதுக்கோ முக்கியத்துவம் கொடுத்து உன நீனே ஏமாத்திட்டு இருந்தனா உன் வாழ்க்கையில கண்ணீர், கவலை, வியாதி, துக்கம் உன் குடும்பத்துல வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ஆண்டவர் நீதி திரும்ப திரும்ப சொல்றேன், கிறிஸ்தவர்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கண்ணு திறக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, அறகுறையா சத்தியத்தை அறிஞ்சுக்கிட்டாங்க, அறகுறையா தன்னை ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்க.
உண்மையான ஒரிஜினல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் டூப்ளிகேட் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு உங்களை நீங்களே என்ன செய்றீங்க? நம்மள வஞ்சித்து கொண்டிருக்கிறோம். அன்பாலே, இந்த கிறிஸ்தவ நிலைமை மாறணும். இந்த அவல நிலைமை கிறிஸ்தவத்துல மாறணும். ஒரிஜினலா ஆவியானவரை பெற்றுக்கொண்டோம்னா நாம் எல்லாம் ஒழுக்கம் உள்ளவர்களாய் மாறுவோம், உண்மை உள்ளவர்களாய் மாறுவோம், நீதி உள்ளவர்களாய் மாறுவோம், பயம் உள்ளவர்களாய் மாறுவோம் ஆண்டவருக்கு. இன்னைக்கு துணிகரமான பாவம் இன்னைக்கு கிறிஸ்தவ இன்னைக்கு கிறிஸ்தவ மத்தியில தான் அந்த துணிகரமான பாவத்தை பார்க்கிறோம். ஆனால் தான் அவர் சொல்றார், என்னையே அறியாம என் சத்தியத்தையே அறியாம இருக்கிறவனுக்கு சில அடிகள், என்னையும் அறிந்து என் சத்தியத்தையும் அறிந்து துணிகரமா நீ பாவம் செஞ்சா உனக்கு அநேக அடிகள் என்று சொல்கிறார். இன்னைக்கு நாம எப்படியாக இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் படிச்சுட்டு நான் பயப்படுகிறேன். ஆனால் தான் சொல்றார், நீ கிறிஸ்தவனுக்கு காவல் நான் உன்னை வச்சேன், என் வார்த்தையை வாங்கி நீ கிறிஸ்தவனை எச்சரிப்பு கொடுன்ற. நான் இப்ப இந்துக்கள் மத்தியிலயோ மற்ற புறஜாதி மக்கள் மத்தியிலயோ மற்ற மதத்தினர் மக்களையோ மற்ற மக்கள் மத்தியிலயோ நான் சுவிசேஷம் சொல்லவே இல்லை, சொல்றதே விட்டுட்டேன். இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் நான் சத்தியத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்? அவன் இந்த அநேக அடிகளுக்கு தப்பிக்கணும்ன்றதுக்காக, நரகத்துக்கு தப்பிக்கணும்ன்றதுக்காக, போலியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைந்து மெய்யான கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக, மெய்யான மெய்ப்பனை பின்பற்றணும் என்பதற்காக, மெய்யான மேய்ப்பனுடைய வழியில அவருக்குள்ளாக உட்பிரவேசித்து அவருடைய வசனத்தின்படி வாழணும் என்பதற்காக இன்றைக்கு நான் கத்தி கொண்டிருக்கிறேன், மாலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கேட்கறதும் கேட்காததும் உன் வாதம். உன் காதுல இன்னைக்கு கேட்டுருச்சுன்னா நீ உட்கார்ந்து உண்மையா மனம் திரும்ப. இன்னைக்கு உட்கார்ந்து மனம் திரும்ப, ஆண்டவரே நான் எப்படிப்பட்ட வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறேன், எப்படியாக நானு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் குணம் மாறிச்சா, என் நான் பூர்ண சற்குணராய் மாறினா, பரிபூர்ணம் அடைந்தனா, இந்த ஆசீர்வாதத்தை நான் பார்த்தனா, ஏன் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, ஏன் எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை, ஏன் எனக்கு கண்ணீர் மேல கண்ணீர், இவ்வளவு சத்தியத்தை நான் அறிந்திருந்தோம் எனக்கு ஏன் விடுதலை இல்லை? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அன்பாங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்கள், கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை பரிபூர்ணம் அடைய வைப்பார். அதுதான் சொல்றார், நான் தான் மெய்யான மெய்ப்பன்ற, என் பின்னாடி என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் உண்மையான ஆடுகள், கீழ்ப்படியாத ஆடுகள் தான் என் சத்தத்துக்கு செவி கொடுக்காது. இன்னைக்கு ஒரு தலைவன் கீழே போனவன் செவி கொடுக்காம தான் நெருக்கி செத்து போனாங்க. கீழ்ப்படிஞ்சிருந்தாங்கன்னா அவன் ஒழுக்கத்தை கத்துருப்பான். ஒழுக்கமுள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ கற்றுக்கொள்வோம். இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மளை பரிபூர்ணம் அடைய செய்வாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான் அன்றி வேறு ஒண்ணுக்கு வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னீங்க.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னீங்க. அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேற ஆண்டவரே நானும் நாங்களும் மேய்ச்சலை கண்டடைய எனக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உன் சத்தியத்தின்படி வாழ்கிற ஒரு கிறிஸ்தவர்களாய், போலி கிறிஸ்தவர்களாய் அல்ல, பொய் கிறிஸ்தவர்களாய் அல்ல ஆண்டவரே, எங்களை நாங்களே வஞ்சித்துக் கொள்கிற கிறிஸ்தவர்களாய் அல்ல ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பார்க்கிற கிறிஸ்தவர்களாய் வாழ ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சத்தியத்தின்படி வாழ என்னை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துங்க. அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தான் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you.